Hello guys, so first of all பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ஹாப்பி நியூ இயர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நான் ஒரு சில லட்சியங்களை வந்து கொண்டு இருக்கேன். அது என்னென்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்த்துடலாம், ஓகேவா? வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அண்ட் அது மட்டும் இல்லாமல் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கோம், ஓகேவா? எங்களுக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் கொஞ்சம் நல்ல நல்ல வீடியோலாம் போடவும் பார்த்துடுங்க. அதனால் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட ஃபஸ்ட் லட்சியம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, காலையிலே ரன்னிங் போகிறது. அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நானும் வருஷ கணக்காட்டு ரன்னிங் போகணும் போகணும்னு பா பார்ப்பேன் பார்த்துடுங்க. ஆனால் காலையில் எந்திரிச்சதோடு சரி மாச்சல் கொடுத்துரும், அதனால் போகிறதே இல்லை. இனி இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நியூ இயர்க்கு அப்புறம் இருந்து கரெக்டாக ரன்னிங் போகணும். அதுதான் என்னையோட முதல் லட்சியம். ஸோ அதுக்கான ஒர்க் அவுட்டு, டயட் பிளானு எல்லாமே பார்த்திங்கன்னா பக்காவாக பிளான் பண்ணி வச்சாச்சு. அதை பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரியணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதை வந்து விரிவாக சொல்கிறேன், ஓகேவா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டைமுக்கு தூங்குறது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வருஷமாகவே முடியாத காரியமாகவே இருக்குது. ஆனால் அதை பார்த்திங்கன்னா இந்த வருஷமாவது நம்ம வந்து ஃபினிஷ் பண்ணணும், ஓகேவா? அதுதான் முக்கியமானது. ஏன்னு பார்த்தீங்கன்னா காலையில் எந்திரிக்கிறது வந்து ஒரு ஆறு மணி அஞ்சு மணி அந்த அதிலே எந்திரிச்சிருவேன். ஆனால் தூங்குறது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மணி, ரெண்டு மணி, மூணு மணி, நாலு மணி வரைக்குமே முழிச்சு முழிச்சு தான் இருக்கிறது. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒன்று வந்து ஒர்க்கு நமக்கு அந்த மாரி ஒர்க்கு தான். இன்னொன்று பார்த்திங்கன்னா ஏன்னு தெரில தூக்கமே வர மாட்டேங்குது. எதுவும் பிரச்சனையா இல்லை என்னன்னு தெரியல, பார்ப்போம். இதுக்கப்புறம் அதை பார்த்திங்கன்னா நம்ம கிளியர் பண்ணிடுவோம், சரியா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா முக்கியமானது என்னதுன்னு பார்த்திங்கன்னா நம்ம யூடியூப் சேனலை வந்து ஒரு ஒன் லேக்காவது கொண்டு வரணும். அது வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷம் எப்படியாவது பாடுபட்டாவது ஒன் லேக் கொண்டு வந்துடணும் அப்படிங்கிற ஒரு எய்மில் இருக்கேன் பார்த்துக்கிடுங்க. அதுக்கு நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணணும். அதுக்கேற்ற மாதிரி பார்த்திங்கன்னா கண்டென்ட் புதுசு புதுசாக தான் போட்டுட்ருப்பேன். அதனால் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே, ஓகேவா? அதாவது இதுக்கப்புறம் வரப்போகிற வீடியோவில் பார்த்திங்கன்னா டபிள்யூ டபிள்யூஇ, கிரிக்கெட்டு, அது மட்டும் இல்லாமல் கேமிங் எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் வந்து அப்லோட் பண்ண போகிறோம் வீடியோவாட்டு. கேமிங்கை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நைட்டு வந்து ஒம்பது மணி டு பத்து மணி வந்து லைவ் போட போகிறோம். லைவில் வந்து நம்ம கூட சேர்ந்து ப்ளே பண்ணவே வந்துடுங்க, நம்மளை சப்போர்ட்டும் பண்ணுங்க, ஓகேவா? கேமிங்கை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நிறைய கேம் விளாட போகிறோம். ஆனால் முக்கியமான கேமுன்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா ஃப்ரீ ஃபயரை வந்து நம்ம விளாண்டு போடுவோம், ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடியே நான் வந்து ரெஸ்லிங்கை பற்றின நியூஸ்லாம் வந்து கலெக்ட் பண்ணி தான் வச்சுருக்கேன். ஏன்னா இதுக்கு முன்னாடியே ஒரு சேனல் வந்து ஆரம்பித்தேன் பார்த்துடுங்க. ஒரு ஐநூறு சப்ஸ்கிரைபர்ஸ் கிட்ட வந்துச்சு. ஆனால் அதை வந்து என்னால் வந்து கண்டினியூ பண்ண முடியல அந்த சேனலை. அதனால் வந்து அதில் உள்ள நியூஸ்லாம் பார்த்திங்கன்னா என்கிட்ட அப்படி இருக்குது. லேட்டஸ்ட் நியூஸ் இருந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் வந்து அதை வந்து அப்லோட் பண்ணிடுவோம். அது கிரிக்கெட்டு எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா என்டர்டெயின்மெண்ட்டாக கொண்டு போவோம். ஸோ இது எல்லாமே பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் என்னோட முக்கியமான லட்சியம். இதே மாதிரி பார்த்திங்கன்னா நீங்களும் ஒவ்வொரு லட்சியத்தை எடுத்துக்கிடுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா முதல் நாளில் நம்ம எடுக்கிற லட்சியம் தான் கடைசி வரைக்கும் கொண்டு செல்ல ஒரு ஊந்துகோலாக நமக்கு வந்து அமையும். அதனால் முதல் நாள்ல இருந்தே நம்ம வந்து ட்ரை பண்ணி பார்ப்போம். ஸோ வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா நிறைய பேசணுன்ட்டு யோசித்து வச்சுருந்தேன், எல்லாமே மறந்து போச்சு. அதனால் இந்த வீடியோ இன்றைக்கி போதும். ஓகே நண்பர்களே, வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு புது கண்டனோட சந்திக்கலாம். ஓகேவா, பாய்.